நம்மளுடைய KUTTY INFO சேனலில் கவர்மெண்ட்டோட நலத்திட்டங்கள் பற்றிய தகவல்களை வீடியோவாக பதிவு செய்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்மளுடைய சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து ஆர்பிஐ பேங்க் வந்து புது ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. நம்மளுடைய மத்திய அரசு தான் இந்த ரூல்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன ரூல்ஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ரூல்ஸ் பொதுவாக வந்து பென்ஷன் பணம் வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு, அப்புறம் வருமான வரி செலுத்துகிறவங்களுக்கு, பேங்க்கில் மினிமம் பேலன்ஸ் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ரூல்ஸ் வந்து செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிதி ஆண்டு வந்து கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு தொடங்கியிருக்காங்க. இதனால வந்து புது புது ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன விதிகள் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மினிமம் பேலன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு விதியாக சொல்லியிருக்காங்க. பேங்க்கில் வந்து மினிமம் பேலன்ஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அப்படி நீங்கள் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாமல் ரெண்டு வருஷம் வந்து பேங்க்கில் எந்த புழக்கமும் இல்லாமல் இருந்ததுன்னா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து பிளாக் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து கவர்மெண்ட்லேருந்து மானியம் வாங்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் புழங்காமல் இருந்து உங்களுடைய அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் வந்து மினிமம் பேலன்ஸ் போட்டு நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டை வந்து மறுபடியும் எடுத்துக்கலாம். இதுக்கான எந்த ஒரு ஃபைனும் வந்து உங்களுக்கு கேட்க போகிறதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. கல்வி உதவித்தொகை, அரசு மானிய உதவித்தொகை வந்து நீங்கள் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அடுத்தது என்னென்னா வருமான வரி விதிகள் வந்து விதிச்சிருக்காங்க. உங்களுடைய ஆண்டு வருமானம் மூணு லட்சத்துக்குள்ளே இருந்ததுன்னா உங்களுக்கு வருமான வன் வரி வந்து செலுத்த வேண்டியது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே மூணு லட்சத்துலேருந்து லாஸ்ட்டாக முப்பது லட்சம் வரைக்கும், அதாவது பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து செலுத்தணும். அஞ்சிலிருந்து முப்பது பர்சன்டேஜ் உங்களுடைய வருமான வரியை பொறுத்து, அதாவது வருமான வருமானத்தை பொறுத்து நீங்கள் வந்து வரி செலுத்த வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது ரூல்ஸ் வந்து என்பிஎஸ் லாகின் ரூல்ஸு. நீங்கள் வந்து பென்ஷன் அமௌண்ட் வாங்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து லாகின் பண்ணி உள்ளே போய் உங்களுடைய ப்ரொஃபைலை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ என்னென்னா நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து உங்களுடைய பேங்க்கில் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து மூணாவது ரூல்ஸ். பென்ஷன் காசு வாங்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய ஆதார் கார்டில் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்க மொபைல் ஃபோன் நம்பர் வந்து இருக்கணும். அந்த ஆதார் கார்டை வந்து உங்களுடைய பேங்க்கில் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் லாகின் பண்ணி போகும்போது உங்களுடைய ஆதார் கார்டு வந்து கொடுத்தீங்கன்னா ஆதார் கார்டில் கொடுத்துருக்க நம்பருக்கு தான் ஓடிபி வரும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் மூணாவது ரூல்ஸ். அடுத்தது நாலாவது ரூல்ஸ் என்னென்னா இன்சூரன்ஸ் பாலிசி விதிகள். அதாவது நீங்கள் வந்து ஆயுள் காப்பீடு, உடல்நல காப்பீடு, பொதுநல காப்பீடு இதெல்லாம் வந்து வச்சுருப்பீங்க. அவங்களுக்கு வந்து இந்த விதிகள் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களும் வந்து பேங்க்கில் போய் உங்களுடைய அந்த பாலிசி கார்டு எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையுமே வந்து டிஜிட்டல் மயமாக்குற, அது வந்து ஏடிஎம் கார்டு மாதிரி பண்ணித்தர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வெளியாக இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.